வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன் பத்துமலை மீன் படிக்கட்டு திட்டம் தொடர்பாக பாப்பா ராயுடு உண்மை நிலை அறியாமல் கருத்து தெரிவித்து வருவதாக கொல்லலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான அருங்காவலர் ஜத்து சிவகுமார் குற்றம் சாட்டினார் பத்துமலை மேல் கொகைக்கு செல்ல மீன் படிக்கட்டு அமைக்கும் திட்டத்தை கொல்லலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானம் முன்னெடுத்து வருகிறது இதற்கான அனுமதி பெற கோம்பாக் நில அலுவலகத்தில் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டது தொடக்கத்தில் தேவஸ்தானத்தின் பெயரிலேயே விண்ணப்பம் தாக்கல் செய்யப்பட்டது ஆனால் கோலலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானம் நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டு வருவதாலும் அதற்கு ஆர்ஓஎஸ் எஸ் பதிவு எண் இல்லாததாலும் அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதாக ஜத்து சிவக்குமார் விளக்கினார் இதனைத் தொடர்ந்து நில அலுவலகத்தின் ஆலோசனைப்படி ஆளிக தலைவர் பெயரில் விண்ணப்பம் செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டது தனிநபர் பெயரில் விண்ணப்பித்தால் எதிர்காலத்தில் சிக்கல் ஏற்படக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு ஆலய தலைவருக்கு அதிகாரம் வழங்கி தேவஸ்தான அறங்காவலர்கள் அனைவரும் கையெழுத்திட்டு அதற்கான நீதிமன்ற ஒப்புதலையும் பெற்ற பின்னரே புதிய விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் இந்த நினைவுகள் தேவஸ்தானம் எந்த தவறும் செய்யவில்லை எனவும் சிவக்குமார் தெளிவுபடுத்தினார் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாத காரணத்தினாலேயே நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலை ஏற்பட்டது தற்போது இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் ஸ்லாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் என்ற முக்கிய பொறுப்பில் இருக்கும் பாபா நாயுடு உண்மை நிலை அறியாமல் பேசுவது வருத்தமளிப்பதாக சிவக்குமார் சுட்டிக்காட்டினார் சந்தேகம் இருந்தால் நேரடியாக எங்களிடம் கேட்கலாம் என்றும் தனிநபர் பெயரில் விண்ணப்பம் செய்ததாக கூறி விவகாரத்தை திசை திருப்ப வேண்டாம் எனவும் அவர் வலியுறுத்தினார் முடிந்தால் உதவி செய்யுங்கள் இல்லை எனில் அமைதியாக இருங்கள் தவறான தகவல்களை பரப்பி மக்களிடையே குழப்பம் ஏற்படுத்த வேண்டும் எனவும் ஜத்து சிவகுமார் மேலும் அவ்வாறு குறிப்பிட்டார் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது நானுங்கள் ரேவதிகளாளன் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் தேச ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகோன் விருது விழா பத்துஹேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தப்படுவதாக தேச ஊடகத்தின் தொற்றினர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததா தானடி சூடானது பூங்குடி எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் ஸ்ரீதர் பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்பின் படிச்ச கட்டி ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் ஆக போகுது அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் ஆன பிரியா ஜெசன் சிஸ்டர் அண்ட் பிபி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோவுக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் ஸோ மறக்கான பேர் புக் பண்ணிருங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் ஸோ மச்

மூச்சவம் பேச்சவம் பேசணும் அழகவ எனக்குள்ள கலக்கு ர ஆக்சிஜன் அழகவ யாரவ யாரவும் சொன்ன ஸ்டாரவ அவன்தான் என்ன எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர்சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா

இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்